நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு பௌத்தராகவே தனது இறுதி மூச்சை விட்டார். பிறக்கும்போது நான் இந்துவாக பிறந்திருக்கலாம், ஆனால் இறக்கும்போது ஒரு இந்துவாக நான் இறக்க மாட்டேன் என்று ஏலோ மாநாட்டு நிகழ்வில், ஏலோ என்னும் இடத்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உறுதியேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் அவர் ஒரு நீண்ட நெடிய ஆய்வுகளை மேற்கொண்டு பண்பாட்டு தளத்திலே ஆழ்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் அவர் இறுதியாக உறுதியாக எடுத்த ஒரு முடிவுதான் பௌத்தத்தை தழுவுவது என்பதாகும். இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு முடிவை, துணிச்சலான முடிவை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்பு அல்லது அவருக்கு பின்பு யாரும் எடுத்ததில்லை. இந்த முடிவு தனிப்பட்ட முறையிலே அவருடைய மரியாதை குறித்த அல்லது மதிப்பு குறித்த ஒரு முடிவு அல்ல. அவருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்கிற அடிப்படையிலான ஒரு சுயமரியாதை குறித்த முடிவு அல்ல. இந்திய அரசியலில் மிக பெரும் அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் நிலைப்பாடு இது. அதனால்தான் அதை துணிச்சலான முடிவு என்று சொன்னேன். ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தை ஏற்றுக்கொள்வது எந்த வகையிலே துணிச்சலான முடிவாக இருக்க முடியும்? எனக்கு கிறித்தவம் பிடித்திருக்கிறது, எனவே நான் கிறித்தவத்தை ஏற்றுக்கொள்கிறேன். இஸ்லாம் பிடித்திருக்கிறது, எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். பௌத்தம் பிடித்திருக்கிறது, பௌத்தத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு தனிநபர் முடிவெடுத்தால் அதில் என்ன நெருக்கடி ஏற்பட போகிறது, என்ன அச்சுறுத்தல் வரப்போகிறது, அதற்காக துணிந்து முடிவெடுக்க வேண்டும் என்கிற நிலை உள்ளது என்ற கேள்வி எழலாம். இந்திய மண்ணை பொறுத்தவரையில் இந்து மதம் என்கிற அடையாளத்திற்குள்ளே அல்லது அந்த வளையத்திற்குள்ளே சிக்கியவர்கள் அதிலிருந்து வெளியேறுகிற போது, வேறு மதங்களை ஏற்கிற போது அல்லது தழுவுகிற போது பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்கிறது, சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, மோதலை ஏற்படுத்தி இருக்கிறது, வன்முறைகள் வெடித்திருக்கின்றன, படுகொலைகள் நிகழ்ந்திருக்கின்றன. அந்த வகையிலே பார்க்கிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து என்கிற அடையாளத்தை உதறிவிட்டு தனிநபராக மட்டுமே அவர் வெளியேறவில்லை, லட்சக்கணக்கானோடு வெளியேறினார். லட்சக்கணக்கான பேரோடு அவர் பௌத்தத்தை தழுவினார் என்பதை விட லட்சக்கணக்கான பேரோடு அவர் இந்து வளையத்திலிருந்து வெளியேறினார் என்பதுதான் செய்தி, அடிக்கோடிட வேண்டிய செய்தி. நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு, ஆய்வுகளுக்கு பிறகு, நெருக்கடிகளுக்கு பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த முடிவை எடுக்கிறார். ஆகவே இது ஒரு துணிச்சலான முடிவு. இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய முடிவு. இந்து சமூக கட்டமைப்பின் மீது பேரிடியாக புரட்சியாளர் அம்பேத்கரின் இந்த நிலைப்பாடு அமைந்தது என்பதை விட விழுந்தது, பேரிடியாக விழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வப்போது இந்து மதத்தை விட்டு வெளியேறியவர்கள்தான் இந்தியாவிலே இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் கணிசமான அளவிலே இந்தியாவில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்திலே அவர்களின் முன்னோர் இந்துக்களாக இருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்தியாவிலே குறிப்பிட்ட சதவீதத்திற்கு கணிசமான அளவிற்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் அவர்களின் முன்னோர் ஒரு காலத்தில் இந்துக்களாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இது குறித்து ஆய்வு செய்கிற போது, ஆழமான ஒரு ஆய்வை செய்கிற போது அவர் கண்டறிந்த உண்மை பெரும் அதிர்ச்சியை தரத்தக்கதாக இருந்தது. அது என்ன என்றால், இஸ்லாமியர்களாக இருந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தார்கள் என்பது எப்படி ஒரு வரலாற்று உண்மையோ, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் ஒரு காலத்தில் இந்துக்களாக இருந்தார்கள் என்பது எப்படி ஒரு வரலாற்று உண்மையோ, அதை போல இன்றைக்கு இந்துக்களாக இருப்பவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒரு காலத்தில் பௌத்தர்களாக இருந்தார்கள் என்பதுதான். ஆக இந்துக்களே ஒரு காலத்தில் பௌத்தர்களாக இருந்தார்கள், பௌத்தர்கள் தான் இன்றைய இந்துக்களாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களின் கூற்றுப்படி கர்வாப்சி என்றால் இந்துக்களே நீங்கள் தாய் மதம் திரும்புங்கள், பௌத்தத்திற்கு திரும்புங்கள் என்று அழைப்பதாகத்தான் இது அமையும். இஸ்லாமியர்களே இந்துக்களாக மாறுங்கள் என்பதை விட, கிறிஸ்தவர்களே இந்துக்களாக மாறுங்கள் என்பதை விட, இந்துக்களே பௌத்தர்களாக திரும்புங்கள், அதுதான் உண்மையான கர்வாப்சி, தாய் மதம் திரும்புங்கள் என்று பொருளாகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த பா மாபெரும் ஆய்வில், சமூக ஆய்வில், பண்பாட்டு ஆய்வில், வரலாற்று ஆய்வில், அரசியல் ஆய்வில், இது வெறும் மதம் சார்ந்ததல்ல, இது பண்பாடு, சமூகம், அரசியல், வரலாறு என்கிற பல்வேறு தளங்கள் இணைந்தது, பிணைந்தது, கலந்தது. ஆகவே இது அனைத்து தளங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக அரசியல் தளத்தில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்திருக்கலாம், அது என் கையில் இல்லை, ஆனால் இறக்கும் போது நான் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொன்னதும் இந்திய அரசியல் களத்தில் சூடுபிடித்து விட்டது, பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இந்துக்களின் முகாமில் பெரும் அதிர்ச்சி பரவியது, அச்சம் பரவியது, பதற்றம் பரவியது. ஆகவே அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து அந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று கெஞ்சும் நிலை ஏற்பட்டது.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். இஸ்லாமிய தலைவர்கள் எங்கள் மதத்தில் நீங்கள் சேரலாம், கிறிஸ்தவ பாதிரிமார்கள் நீங்கள் எங்கள் மதத்தில் வந்து சேரலாம். அவர் ஒரு ஆளாக இருந்திருந்தால் யாரும் ஓடி போய் அப்படி கேட்டிருக்க மாட்டார்கள். அம்பேத்கர் என்றால் ராவணனுக்கு பத்து தலை, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பத்து லட்சம் தலைகள். அம்பேத்கர் என்றால் பத்து லட்சம் பேர் என்று பொருள். பத்து லட்சம் தலைகளோடு தான் அவர் நாக்பூருக்கு வந்தார். பத்து லட்சம் தலைகளோடு தான் அவர் பௌத்தத்தை தழுவினார். ஆகவே அம்பேத்கர் என்கிற ஒரு தனிநபர் பௌத்தத்தை ஏற்கப் போகிறார் என்று அவர்கள் கருதி இருந்தால் கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள். அம்பேத்கரோடு பல லட்சம் பேர் இந்து மதம் என்கிற அடையாளங்களை உதறிவிட்டு வெளியேறப் போகிறார்கள். இதுதான் அவர்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்கிற அடையாளத்தில் இன்றைக்கும் உழன்று கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள், அந்த குடும்பங்களின் முன்னோர் ஒரு காலத்தில் இந்துக்கள் பௌத்தர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு இந்துக்களாக இருக்கிறார்கள். இதுதான் அவருடைய ஆய்வில் கண்டறிந்த உண்மை. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர், நாங்கள் எங்கள் பூர்வீக வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம், பௌத்தத்தை தழுவுகிறோம், எமது முன்னோரின் ஆதி மக்களின் நாகரிகம், நனிநாகரிகம் சிறந்த வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம். என்னோடு வாருங்கள் தோழர்களே, நாக்பூருக்கு வாருங்கள், நாம் பௌத்தம் ஏற்போம், பௌத்தம் தழுவுவோம் என்று அறிவிப்பு செய்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் நிலைப்பாடு. சாதி மதம் என்கிற பெயரால் இந்த மண்ணில் நிலவும் பாகுபாடுகளுக்கு எதிரான ஒரு யுத்தத்தின் நிலைப்பாடு இது. இது ஒரு யுத்தத்தின் விளைச்சல். இந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கிறீர்கள், இஸ்லாத்தை விமர்சிப்பதில்லை. இந்து மதத்தை மட்டும் குறை சொல்கிறீர்கள், கிறிஸ்தவத்தை குறை சொல்வதில்லை. இந்து மதத்தில் மட்டும்தான் மூட நம்பிக்கைகள் உண்டா? பிற மதங்களில் மூட நம்பிக்கைகள் இல்லையா? இந்து மதத்தில் மட்டும்தான் பெண்ணடிமைத்தனம் இருக்கிறதா? பிற மதங்களில் பெண்ணடிமைத்தனம் இல்லையா? நீங்கள் இந்துக்களின் விரோதி, இந்துக்களை மட்டுமே நீங்கள் விமர்சிக்கிறீர்கள் என்று சில பேர் கேள்வி எழுப்புகிறார்கள். இது ஒரு மேலோட்டமான பார்வை.
ஒரு ஷேலோ கிரிட்டிசிசம், ஒரு மேலோட்டமான பார்வை. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் என்பது உலகம் தழுவிய அளவில் இருக்கிறது, எல்லா மதங்களிலும் இருக்கிறது, யாரும் மறுக்கவில்லை. மூட நம்பிக்கைகள் எல்லா மதங்களிலும் இருக்கிறது, யாரும் மறுக்கவில்லை. ஆனால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு இந்த மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. Caste based discrimination. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற இந்த பாகுபாடு, இதுதான் பிரச்சனை. தீண்டாமை, தொட்டால் தீட்டு, நெருங்கினால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, இந்த தீட்டு கொள்கை வேற எந்த மதத்திலும் கிடையாது. ஒரு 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 மதத்தின் அடிப்படை கொள்கையாக, the basic concept of a religion, ஒரு மதத்தின் அடிப்படை கொள்கையாக தீட்டு கொள்கை இருக்கிறது. எந்த மதத்திலே தீட்டு கொள்கை இருக்கிறது? பிறப்பின் அடிப்படையில் பாகுபாடு, தீட்டு கொள்கை, இதுதான் இந்து தர்மத்திற்கு எதிரான விமர்சனங்களுக்கு காரணம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.